கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தில் உயிரி தொழில் நுட்பவியல் துறை மற்றும் பிட்ச் அறக்கட்டளை இணைந்து வாழ்க்கை அறிவியல் தொடர்பான 3 நாள் கோடை கருத்தரங்கு நடைபெறுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அட்டுவம்பட்டியில் அமைந்துள்ள அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தில் உயிரி தொழில் நுட்பவியல் துறை மற்றும் பிட்ச் அறக்கட்டளை இணைந்து வாழ்க்கை அறிவியல் தொடர்பான 3 நாள் கோடை கருத்தரங்கு நடைபெற்று வருகின்றது. இதில் முதல் நாள் கருத்தரங்கில் பேராசிரியர்கள் தங்களின் ஆராய்ச்சிகள் இச்சமூகத்திற்கு பங்களிப்பது குறித்து உரையாற்றினார். மேலும் கருத்தரங்கில் கலாச்சாரம், பண்பாடு குறித்து விரிவாக எடுத்துரைத்தனர். மேலும் உயிரி தொழில் நுட்பங்களின் நோக்கங்கள் குறித்து காணொலி காட்சி மூலம் விவரிக்கப்பட்டது. மேலும் நுண்தொழில் நுட்பவியல் குறித்த செய்திகளை பகிர்ந்து கொண்டதுடன் பூஞ்சைகளில் இருந்து பெறப்படும் மூலப்பொருள்களின் மருத்துவ குணம் மற்றும் அவர்களின் பூஞ்சைகள் பற்றிய ஆராய்ச்சியினையும் பல்கலைக்கழக மாணவிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் அடுத்த 2 நாட்களில் வாழ்க்கை அறிவியலுக்கான தொழில் நுட்பங்கள் குறித்தும் எடுத்துரைக்க உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் பேராசிரியர்கள், தேர்வு கட்டுப்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக பதிவாளர் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர்.
மச்சினிகள் எல்லாம் ஒரு சிஸ்டர்ஸ் மாதிரி ஆயிடும். ஓகே, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும்போது மச்சினியை டாவடிக்கிற கதையெல்லாம் இங்கே பண்ண முடியாது. You will be actually ridiculed. ஏன்னா அங்கே வந்து ஆண் வழி சமுதாயம் அல்ல, அது பெண் வழி சமுதாயம். ஓகே, அப்படிதான் தமிழகம் இருந்திருக்கு ஒரு காலகட்டத்தில். அதற்கு அப்புறம் தான் வந்து ஒரு ஆணாதிக்க சமுதாயமாக தமிழ் வந்து மாறி இருக்கிறது. அதை
வாழ வேண்டும். தலையாட்டி பொம்மையினுடைய culture you have to get it. எங்களுக்கு நீங்கள் தான் வாழ்வு என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
And the importance of higher education. You have made us to realize about the culture and tradition of our motherland with reference.